Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், csk தான், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான். இன்னைக்கு மேட்ச் இருக்குல்ல, C S K versus Mumbai Indians, clash of the tournament, face off of the tournament. கெத்து பேர் கேட்டீங்க. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வந்தார் ருத்ராஜ், என்ன கேள்வி கேட்டாங்கன்னு பதில் சொன்னாங்க டக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு. அதனால இந்த டிரான்ஸ்லேஷன் கூட வந்திருக்கேன். இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேள்விகள் கேட்டாங்க, கடகடன்னு சொல்லிடுறேன். ஒருத்தர் கேட்டார், பேலன்ஸ் ஆஃப் your team சொல்லு, எப்படி இருக்கு, நல்லா பேலன்ஸாக இருக்கா அப்படின்னு சொன்னால், ஏஸ் கரெக்டான பேலன்ஸ் தான், எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கவர் பண்ணிட்டோம். எங்கள் பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் எப்படியோ அதே மாதிரி தான் விளையாட போகிறோம். எல்லாம் பிச்சு கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும், அது தகுந்த மாதிரி விளையாடுவோன்ட்டார் ருத்ராஜ். எஸ். இன்னொருத்தர் கேட்டார், அஸ்வின், ஜடேஜா, noorahmed, last season spin டோட்டலாகவே ஃபெயில் ஆயிடுச்சு, இந்த மூணு பேரை நம்பி போறியா எவ்வளோ தூரம், அதான் அதுக்கு அர்த்தம். ஸோ இவங்களை பற்றி என்ன நினைக்கிறேன்னு அவர் கேட்டார். அவர் சொன்னார், லாஸ்ட் இயர் காம்பினேஷனுக்கு எங்களால் செட் பண்ண முடியல, ஏன்னா முஸ்தபிசுர் ரஹ்மானும் பத்திரானா ரெண்டு ஓவர்சீஸ் ஸ்லாட் போயிடுச்சு, அதனாலே எங்களால் வந்து தீக்ஷனா சாட்னர்லாம் யூஸ் பண்ண முடியல. ஸோ அதை வச்சு நம்ம க கம்பேர் பண்ண முடியாது. ஸ்பின்னர் அவர் noorahmed, நாங்கள் ஆப்ஷன் போகும்போது ஒரு அக்ரெசிவ் ஸ்பின்னர் வேணும்னு தான் noorahmed எடுத்தோம். கண்டிஷன் சூட் பண்ண சூட் ஆச்சுன்னா ஆப்போசிஷனுக்குலாம் ரொம்ப கஷ்டம் தான் noorahmed விளையாடுறதுன்னு noorahmed கொஞ்சம் புகழ்ந்து பேசினார். ஆப்ஷனை பார்த்தாலே நம்ம பயந்துருவோம், எப்படி வரும் பால்னு உள்ள தெரியாது. எம்எஸ் தோனியோட ஃபிட்னஸ் எப்படி, இம்பாக்ட் பிளேயராக விளையாட போறாரா எப்படி அதை சொல்றதுன்ற மாதிரி கேட்டார். அவர் கரெக்டாக சொன்னார், msd எப்போதுமே இம்பாக்ட் பிளேயர் தான். இது ரெண்டு மீனிங் இருக்குது. இம்பாக்ட் பிளேயர் வந்து இந்த அரைகுறையாக டுவெல்த் வருவாங்க தெரியுமா, எய்தர் போலிங் ஆர் பேட்டிங். இன்னொன்று இம்பாக்ட்டுங்கிறது த்ரூ அவுட். இப்போ த்ரூ அவுட்டாக விராட் கோலி வந்து இந்தியாவுக்கு இம்பாக்ட் பண்ணியிருக்காரு, தோனி இம்பாக்ட் பண்ணியிருக்காரு, கபில் தேவ் ஆகட்டும் அண்ட் சச்சின் டெண்டுல்கர், அதெல்லாம் ஃபார் எவர் இம்பாக்ட் பிளேயர். அந்த மீனிங் வந்து அவர் சொன்னார், M S Dhoni already impact player தான். இப்போ நிறைய புது பிளேயர்லாம் வேறு வந்திருக்காங்க, யங்ஸ்டர்ஸு. ஆனால் அவங்க வந்து அவங்களே திணறாங்க பிக் ஹிட்டிங் சிக்ஸஸ் அடிக்கிறதுக்கு. ப்ராக்டிஸில் பார்க்கும்போது எம்எஸ் தோனி பிரமாதமாக கனெக்ட் பண்ணிட்டாரு, பேட் ஸ்விங் ஆகட்டும். நாற்பத்தி மூணு வயசில் ரிமார்க்கபிள் ஏன்னோ கமெண்டபிள் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டு வருவா வருஷமாக எப்படி விளையாடுறாரோ அப்படியே தான் விளையாடுவார் இந்த வாட்டியும். ரைட். அண்ட் இவங்க கேட்ட கேள்வியெல்லாம் இருக்குல்ல, எல்லாம் மொக்க மொக்க கேள்வியாக கேட்குறாங்க. என்னெல்லாம் விடணும் உள்ள, எனக்கு உள்ள பாஸ் தரல எனக்கு, இல்லைன்னா போயிருப்பேன் கேட்கறதுக்கு. என்ன மாதிரி கேள்வி கேட்கணும் நீங்கள்? என்னப்பா டோர்னமெண்ட்டுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணியிருக்க, ஸ்பின்னர் எவ்வளோ, ஃபாஸ்ட் பாலர் எவ்வளோ, ஏன்னா அவே கேமுக்கு என்ன பண்ண போகிறீங்க, யார் மெயின் ஓவர்சீஸ் பிளேயர்ஸ் எப்படி இருக்கும், போன வருஷம் நீங்கள் குவாலிஃபை ஆகலையா, கிட்டத்தட்ட அதே டீம் தானே, இப்போ எப்படி குவாலிஃபை ஆக போகிறீங்க, என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்க, என்ன தியரி வச்சிருக்க, எக்ஸ் ஃபேக்டர் என்ன வச்சிருக்க, ராகுல் திரிபாதி கொண்டு வந்து எங்கே பேட்டிங் பண்ண போறாரு, நீ இப்போ ஃபுல் ப்ரெஷர் உன் மேலே இருக்கா, தோனி ஃபுல் டோர்னமெண்ட் விளையாடுவாரா, யார் கீப்பிங் பண்ண போகிறா, அவரால் கீப்பிங் பண்ண முடியுமா, இல்லை ஃபீல்ட் பண்ண போகிறாரா, ஸோ ஒவ்வொரு கிரவுண்டுக்கு தகுந்த மாதிரி ரெடி ஆகிட்டிங்களா, வெங்கடேஷ் ஸ்டேடியம் எப்படி விளையாடணும், ஹைதராபாத் எப்படி விளையாடணும், சின்னசாமி எப்படி விளையாடணும், ஈடன் கார்டன் விளையாடணும், சேப்பாக்கலாம், இப்படி தான் கேட்கணும். கேட்ட கேள்வியெல்லாம் பாருங்களேன். விட்டா ஒரு கிலோ வெங்காயம் எவ்வளோ, குட் பேட் அக்லி எப்போ ரிலீஸ் ஆக போகுது, இதெல்லாம் கேட்டாலும் கேட்டிருப்பாங்க பேருக்கு. கமான். எனிவே, சில கேள்விலாம் மொக்க மொக்க கேள்வியாக கேட்டது. அது கேட்டார், ட்ரைனிங்கு கேம்ப்பு அகாடமிலாம் ஏன்னோ எவ்வளோ டஃப்பாக இருந்ததா வேலைன்னு. இது என்ன கேள்வின்னு எனக்கு புரியல. பதில் சொல்கிறேன், M S D training is limited தான். அவர் ரோல் என்னவோ அதே தான் அவர் பண்ணுவார், பண்ணிட்டு இருக்காரு. ஹிட்டிங் சிக்ஸஸ், அவரோட பேட் ஸ்விங் ஆகட்டும் பிரமாதம். ஸ்பெஷல் டெண்டுல்கர் ரெஃபரன்ஸ் எடுத்துகிட்டு வந்தார். சச்சின் டெண்டுல்கர் ஐம்பது வயசில் எப்போ எப்படி விளையாடுறாரோ சின்ன வயசில் அப்படி தான் விளையாண்டாரு, அதே மாதிரி தான் தோனியும். And still many more years to கோனார், இன்னும் நிறைய வருஷம் இருக்குது போகிறது விளையாடலாம் தோனின்னார். ஸோ மேபி அடுத்த சீசனுக்கு இப்போயே சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆ ஒரு பக்கம் இருக்கட்டும். ரைட், இன்னொருத்தர் கேட்டார், கண்டிஷன் உனக்கு ஹெல்ப் பண்ணுமான்னு. இது என்ன கேள்வின்னு தெரியல. Obviously condition C S K home ground pitch நமக்கு தான் ஹெல்ப் பண்ணணும். அதனால தான் இப்போ ஒரு கேள்விகள் நான் சில கேள்வி கேட்டல, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கவே இல்லைங்க. அது கண்டிஷன் ஹெல்ப் பண்ணுமா, ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் பிச்சு டேனே ஆக மாட்டேங்குதா இங்கே அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். அவர் சொன்ன சி ரெண்டு மாதம் மட்டுமே தான் பிச்சை நாங்கள் பார்க்குறோம், அது ரெண்டு மாதம் எப்படி பிஹேவ் பண்ணணும் நம்ம சொல்ல முடியாது, கஷ்டம். அந்த பர்டிகுலர் டே எப்படி பிஹேவ் பண்ணது அப்படி தான், அது கியூரேட்டருக்கு மட்டும் தான் தெரியும். கியூரேட்டர் அந்த பிச்சை ரெடி பண்ணுறவர், அவரோட ரோல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு ப்ரிப்பேரிங் த பிச்சர்ஸு. எங்கள் கையில் எதுவுமே கிடையாது, என்ன மாதிரி பிச்சர் ரெடி பண்ணி தராங்களோ அந்த பிக்சரை நாங்கள் விளையாட போகிறோம். கண்டிப்பாக எங்களுக்கு சாதகமாக தான் பிச்சர் ரெடி பண்ணுவாங்க, பேட்டிங்கோ போலிங்கோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி. அண்ட் எங்கிட்ட குட் போலிங் அட்டாக் இருக்குது, எந்த மாதிரி பிச்சர் இருந்தாலும் நாங்கள் விளையாடுவோம்னாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், லாங் டைமுக்கு அப்புறம் நிறைய தமிழ் பிளேயர் இருக்காங்க, மூணு தமிழ் பிளேயர் இருக்காங்க டீமில், மூணு பேருக்கும் பிளேயிங் லெவலில் சான்ஸ் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டார் ஒரு கேள்வி. அவர் சொன்னார், சரி நீங்கள் குர்ஜப்னீத் சிங் ஒன்றும் ஆல்ரவுண்டர் இல்லையா? அவர் கேள்வி கேட்டவர் ஆல்ரவுண்டர்னு வர சொன்னார். அண்ட் அஃப்கோர்ஸ் அஸ்வின் விஜய் சங்கர் allrounder தான். குர்ஜப்னீத் சிங் ஒன்றும் ஆல்ரவுண்டர் இல்லையான்னாரு. திருப்பி அவர் ஆமாம் ஆமாம் ஒரு ஆல்ரவுண்டர் இல்லை போலர். இதை தான் நான் சொல்கிறேன், கேட்க தெரியாத கேள்விலாம் ஏன் கேட்குறீங்கன்ட்டு. அப்புறம் சொன்னார், சரி டீமுக்கு எது பெஸ்ட்டோ, ருத்ராஜ் டிப்ளமேட்டிக்கான பதில், டீமுக்கு எது பெஸ்ட்டோ அதை நாங்கள் கண்டிப்பாக செய்வோம். எந்த ஸ்டேட்டு டசன்ட் மேட்டர், யார் எந்தெந்த ஸ்டேட்லேருந்து வரான்னு முக்கியம் இல்லை. அன் பர்டிகுலர் டே பிளேயிங் லெவலில் யார் செட் ஆகுறாங்களோ பிச்சுக்கு தகுந்த மாதிரி அவங்கள தான் சூட் ஆகணும், அவங்கள கண்டிப்பாக நாங்கள் விளையாட வைப்போம். அந்த விதத்தில் வந்தாங்கன்னா எல்லா பிளேயரும் கூட விளையாட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. இப்போ ஒருத்தர் கேட்டார்ல, தமிழ் பிளேயர் மூணு பேரும் நீ விளையாட வைப்பியா அப்படின்ட்டுன்னு. ரைட், விளையாட வைக்கிறாங்களா அது இன்னொரு விஷயம். அவர்கிட்டயே நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன், பதினஞ்சு பிளேயரும் தமிழ் பிளேயர் தானே விளையாண்டாங்க, சையத் முஸ்தாக் அலி ஆகட்டும், ரஞ்சி ட்ராஃபி ஆகட்டும், விஜய் ஹசாரே ஆகட்டும், ஏன் ஜெயிக்க முடியல? ஆ தெரியல எனக்கு, நீங்கள் பதில் சொல்லுங்கள். நீங்கள் இன்னொரு கருத்தை கரெக்டான கேள்வி கேட்டார் இது, நான் அதை அதை கண்டிப்பாக கேட்டிருப்பேன். உங்க கூட யார் ஓப்பன் பண்ண போகிறா, கான்வேயா ரச்சின் ரவீந்திரா சொல்லிட்டு இருந்தேன். எஸ் டிசைட் பண்ணிட்டோம், but I can not reveal யார், இங்கே சொல்ல மாட்டேன்னார். நல்லா அது சொல்கிறது, இங்கே சொல்லி நீ எதிர் டீம் சொல்கிறதுக்கா, அதான் அதுக்கு அர்த்தம். டிசைடட், பட் இங்கே நாங்கள் சொல்ல முடியாது. இத்தனை வருஷமாக டாப் த்ரீ எங்களுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஆல்வேஸ் ஒர்க் ஃபார் csk. எல்லா ஆப்ஷனும் நாங்கள் ஓப்பனு, கான்வேயோ ரச்சின் ரவீந்திராவோ மீ நானே இல்லை ராகுல் திரிபாதி, எந்த பொசிஷன் ஆனாலும் நாங்கள் விளையாடுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ரச்சின் ட்ரெமெண்டஸ் ஃபார்மில் இருக்கார், கான்வே நிறைய ரன்ஸ் எடுத்திருக்காரு csk க்கு, ராகுல் திரிபாதி is X factor. நாளைக்கு தெரிஞ்சிடும் உனக்கு டாஸ் போட்டதுக்கு அப்புறம் யார் விளையாட போகிறாங்க அப்படின்னாரு. பத்திரானா ஃபிட்டா ஃபிட் இல்லையா அதை சொல்லு, ஒழுங்கா பவுலிங் போடுறாரா என்ன பண்ண போறீங்கன்னு. ஆப்ஷனில் கூட நாங்கள் நல்ல பேக்கப் எடுத்தோம். முகேஷ் சௌத்ரி ஆகட்டும், கலீல் அகமது ஆகட்டும், கம்போஜ், குர்ஜப்னீத் சிங், நாகர்கோட்டி, இவங்க எல்லாமே இம்ப்ரெஸ்ட் அஸ் டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடியே. நேதன் எல்லிஸ் வேறு இருக்கார் காம்பினேஷனில். அதனால பத்திரானா ஃபிட்டா இல்லையான்னு பற்றி நாங்கள் அதில் ஒரி பண்ணல. ஹண்ட்ரட் பர்சன்ட் பத்திரானா ஃபிட்டாக இருந்தால் we will decide எந்த எண்ட்லேருந்து போடணும் என்ன விளையாடணும்னு அப்படின்னு கச்சிதமாக முடிச்சிட்டார். இதான் மொத்தத்தில் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் நடந்து நான் சொல்லிட்டேன். இது இல்லாமல் ஏதாவது சொல்லியிருந்தாருன்னா எனக்கு தெரியலன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமையாக பார்த்து லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் சந்திக்கலாம். Thank you so much.